Hi and hello my dear மக்களே, எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லைவ் காலையிலேருந்து போடவே முடியல. நேற்று பார்த்தீங்கன்னா நைட் ஒரு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் லைவ் போச்சு. ஸோ யாருக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கோ பார்த்துட்ருக்கீங்களோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் மறுபடியும் புதிர் விளையாட்டு தான் விளையாட போகிறோம். என்ன புதிர் வந்திருக்குன்னு பாருங்கள். தாயின் வாயிலே பிறப்பது தரணியெல்லாம் சிறப்பது, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹாய் ஷர்மி, சாப்பிட்டாச்சா? ஹாய் ஷர்மி ஆண்டி சொல்லு.
I
அது ஃபர்ஸ்ட் லைக்கா? சூப்பருங்க. தாலாட்டு அப்படின்னு சொல்கிறீங்க. பாலா ஆண்டி எல்லாம் இன்னும் வரல சொல்லும். எஸ், சாப்பிட்டேன் ஷர்மி, நானும் சாப்பிட்டேன். உங்கள் குட்டியும் சாப்பிட்டாங்க. ஓகே, தாலாட்டு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆன்சர் செக் பண்ணிக்கலாம் ஷர்மி. வேறு யாரும் இன்னும் கமெண்ட்ஸ் பண்ணல, போக போக பார்த்துப்போம். ஷரஃப் தாலாட்டு தான். குட்டி என் பக்கத்தில் தான் உட்காந்துட்டு கிச்சு கிச்சு மூட்டை வந்துட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அடுத்த புதிர் பாருங்க. காட்டில் பிறப்பான் வீட்டில் சாவான், அது என்ன? அது என்ன?
Adina Kadama.
விறகு அப்படின்னு சொல்றீங்க. என்னம்மா? ஓகே, ஷர்மி பார்த்தீங்கன்னா விறகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பார்த்துட்டு இருக்க யாருக்காச்சும் இதுக்கான விடை தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லலாம். அப் காட்டில் பிறப்பான் வீட்டில் சாவான், அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேற யாருக்காச்சும் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கும் போட்டுருங்க. ஓகே, ஷர்மி மட்டும் தான் ஆன்சர் சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆன்சர் இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். விறகு, விறகு தான் கரெக்டான ஆன்சர். கங்க்ராட்ஸ் ஷர்மி. அடுத்து என்ன புதிர் வருதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் பெருசு, நான் வாசிக்கிறேன். வாயில்லை புத்திமதிகள் சொல்வான், காலில்லை கடல் கடந்தும் செல்வான், கையில்லை உளங்காட்டிக் கொள்வான், உயிரில்லை ஒரு நாளும் சாக மாட்டான், அவன் யார்?
ஃப்ரெண்ட்ஸ், புதிர் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீழே இருக்க குறிப்புகளை யூஸ் பண்ணிக்கோங்க, என்னென்ன லெட்டர்ஸ் இருக்குன்னு. ஸோ ஆன்சர் நல்ல ஆன்சர் தான், ஈஸியான ஆன்சரும் கூட. யார் ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸை சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஓகே, கமெண்ட்ஸ் வரலையா இல்லை பண்ணலையான்னு தெரியல, ஒரு நிமிஷம் நான் செக் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான கமெண்ட்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்களா? ஒரே ஒரு நிமிஷம் எனக்காக வெயிட் பண்ணுங்கள், செக் பண்ணிக்கலாம். ஓகே, சாரி கைஸ், கமெண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வரல. நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட்ஸ் காட்டல. எஸ், ஹாய் லோகேஷ் பப்புக்குட்டி. ஓகே, சாரி கைஸ், கமெண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு யார்? அர்ச்சனா கணபதி வணக்கம் sister. Manish Ravichandran and Arun brother.
ஹாய் சுஜிதா அண்ட் பாரதி, எல்லாருக்குமே வணக்கங்கள். சாரி, பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸ் காட்டல, என்னோடய சிஸ்டர் ஃபோன் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் பக்கத்தில். ஓகே, இதுக்கான ஆன்சர் தென்னை அப்படின்னு நம்ம பாரதி ஆர்ம்ஸ் பாரதி தான் ஆன்சர் சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து பப்புக்குட்டி அண்ட் லோகேஷ் பிரதர் எல்லாருமே ஆன்சர் சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் யாராச்சும் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹலோ மணிஷ். ஓகே, தென்னை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணி பார்த்துருவோம். தென்னை தான் கரெக்டான ஆன்சர் ஃப்ரெண்ட்ஸ். விடை சொன்ன எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். Thanks. நிறைய பேர் ஹார்ட் இருக்கீங்க, thank you. அடுத்தது பாருங்க, குப்பை தின்பான் கூலம் தின்பான் தண்ணியை கண்டா செத்தும் கிடப்பான். லோகேஷ் my name வேணி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய் வேணி, வணக்கம் சிஸ்டர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஐடி ஒன்று பேர் ஒன்று வரும். ஸோ நான் யார் பேரையாச்சும் மறந்துட்டேன் இல்லை தப்பாக சொல்லிட்டனாலும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே, நெருப்பு அப்படின்னு பப்பு குட்டி சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக யாராச்சும் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெருப்பு அப்படின்னு விடை சொல்கிறீங்க. பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்கள், கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். ஹாய் பானுமதி சிஸ்டர், வணக்கம். ஓகே, நெருப்பு தான் கரெக்டான ஆன்சர். விடை சொன்ன எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த புதிர், கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும் அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அண்ட் ஹலோ ரத்திகா,
ஹலோ.
பழனி அம்மாள் அரு, வணக்கம். நம்ம சேனல் இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கேம் பிடிச்சிருந்தா மறக்காமல் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேர்க்கடலை அப்படின்னு பப்பு குட்டி சொல்லுங்க. அண்ட் அர்ச்சனா அவங்களும் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சொல்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு இருக்காங்க. ஹாய்ங்க, ஹாய் ஃப்ரெண்ட். அண்ட் சுஜிதா, நான் நேற்றே சொல்லிட்டேன் உங்ககிட்ட நான் ஏன் மியூட்டில் போடுறேன் அப்படின்ட்டு. நான் கண்டினியூவாக மியூட்டில் போட மாட்டேன். எனக்கு ஒரு வேளை காஃப் வரலாம், இல்லை என் குழந்தைய கூப்பிடுற மாதிரி இருக்கும், சம் சில சத்தங்கள்லாம் கேட்கும், அதெல்லாம் அன்வான்டாக இருக்கும் தான் நான் இந்த மாதிரி மியூட் பண்ணுறேன், புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர். ஹாய் இந்து சிஸ்டர், வாங்க, வணக்கம். ஓகே, ஹாய் இந்து சிஸ்டர், நேற்று லைவ் முடிச்சதுக்கப்புறம் ஓ my காட்னு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. சாரி, ரிப்ளை கூட பண்ண முடியல. ஓகே, ஆன்சர் செக் பண்ணிடலாம். வேர்க்கடலை தான் கரெக்டான ஆன்சர். விடை சொன்ன எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஹாய் அற்புத சகாயம், வணக்கம். ஓகே, அடுத்த புதிர் பாருங்க. ஆயிரம் கண்ணுண்டு அசந்து தூங்க இடம் உண்டு, அது என்ன? சுஜிதா இருக்கீங்களா? ஓகே, இதுக்கான ஆன்சர் யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆயிரம் கண்ணுண்டு அசந்து தூங்க இடம் உண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரியுமோ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சுஜி, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன் நான். ஏன்னா நேற்றே நீங்கள் கேட்டீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அது இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு பேக்ரவுண்டில் நிறையா நாய்ஸ் கேட்கும். நான் சீரியஸ்லி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்மளே ஒரு ஃபோன் கால் பேசுகிறோன்னா பேக்ரவுண்டில் யாராச்சும் பேசும்போது நமக்கும் இல்லை நம்ம லைனில் இருக்கவங்களுக்கும் அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கலாம், பிடிக்காம போகலாம். ஸோ அதனால தான் எங்கள் வீட்டில் குட்டீஸும் வேறு அதிகம், அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். ஓகே, மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்து சிஸ்டர். மீட்டரா?
பட் இந்த புதிர்க்கும் ஆன்சருக்கும் என்ன சம்மந்தம் தெரியல. எனிவேஸ் ஆன்சர் சொல்லியிருக்கீங்க, செக் பண்ணலாம். வேறு யாருக்காச்சும் ஆன்சர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். கவிரத்னம், ஹாய் கவிரத்னம், வணக்கம். தெரியல, ஒரு கெஸ்ஸா? சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். அண்ட் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை நியூவாக யாராச்சும் ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, மீட்டர் ஒரு கெஸ்ஸு தான், செக் பண்ணி பார்த்துருவோம். ஆக்சுவலி மீட்டருக்கு டாவே இல்லை. ஓகே, நம்ம ஆன்சர் என்னன்னு செக் பண்ணிக்கலாம். எனக்கும் தெரியல. நார்கட்டில், நார்கட்டில் தான் ஆன்சர். ஓகே, அடுத்த புதிர், குத்துக்கல்லு சந்தைக்கு போகுது, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Darshini, hi Darshini, good night. இரவு வணக்கம் தர்ஷினிக்கு. ஹாய் குட் நைட் சொன்ன உடனே போயிட்டாங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லலாம். வெள்ளரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க Pappukutty sister. Gunavathi Velayutham, hi sister, வணக்கம். பேர் ரொம்ப நல்லா இருக்கு குணவதி. ஓகேங்க, மிஸ்ஸு பேர் அது. ஓகே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். குக்கும்பர் அப்படின்றீங்க, வெள்ளரி, குக்கும்பர். ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். வேறு யாருக்காச்சும் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். வெள்ளைக்கட்டியா? தெரியல சிஸ்டர் அப்படின்றாங்க. லோகேஷ் வேணி தானே சொன்னீங்க உங்கள் நேம், ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஓகே, ஆன்சர் செக் பண்ணிடலாம். வெள்ளரி, வெள்ளரி இல்லை, வெள்ளைக்கட்டியான்னு பார்த்துருவோம். எஸ், வெள்ளைக்கட்டி நம்ம இந்து தான், அவங்க தான் கரெக்டாக ஆன்சர் சொல்லியிருக்காங்க. Super Indhu sister, congrats. அடுத்த புதிர் பாருங்க, காம்பு இல்லாத பழம் அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே வேணி, ஓகே கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, காம்பு இல்லாத பழம் அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்து சிஸ்டர். அண்ட் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? ஏன்னா நான் சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கேன் லைவ்க்கு. ஒரே மழைங்க இங்கே, காலையிலேருந்து மதியத்துலேருந்து மழை விட்டு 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 மழை. அப்பளம் அப்படின்னு சொல்கிறீங்க, எல்லாருமே அப்பளம் தான் சொல்கிறீங்க. நிலவே முகம் காட்டு, ஹாய் வணக்கம். அப்பளம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சாப்பிட்டாச்சா? ஓகே இந்த சிஸ்டர், பப்புக்குட்டி சிஸ்டர் ஓகே. ஷர்மிஷ் இவ்வளோ நேரம் என் கூட தான் இருந்தார். இப்போ தான் அவரை வெளில அனுப்பி விட்டுட்டு என் குட்டி பாப்பா தூங்குறாங்க, அவங்கள என் கூட படுக்க வச்சுட்ருக்கோம். ஓகே, ஆன்சர் செக் பண்ணிடலாம். அப்பளம், அப்பளம் தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, சூப்பர். நேற்று பார்த்தீங்கன்னா தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா லெவன் தேர்ட்டி லெவன் ஃபார்ட்டிக்கு சும்மா லைவ் போட்ட யாராச்சும் வராங்களான்னு. பட் நல்ல ரெஸ்பான்ஸ். டைம் தான் டுவெல் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு, நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். பரட்டை தலை மாமியார் பவளம் போல் மருமகள், அது என்ன? ஹாய் கணேஷ் பிரதர், வணக்கம். பலாப்பழம்ன்றீங்க. அண்ட் கணேஷ் மாரி, ஹாய் கணேஷ் மாரி, உங்களுக்குமே என்னுடைய வணக்கங்கள். இழந்த பழம் அப்படின்றீங்க. ஓகே, என்னன்னு சொல்லி பார்ப்போம். யாருக்கெல்லாம் இலந்த பழம் பிடிக்கும்? இலந்த பழம் வச்சு ஒன்று செய்வாங்க அடை மாதிரி. அதனால அடை இல்லை, அதே சின்ன சின்னதாக பேக்கெட்டில் ஒன்று கிடைக்கும். அது என்னன்னு சொல்லுவாங்க தெரியல. பட் இலந்த பழம் தான் போய் கடையில் கேட்போம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பவானி, ஹாய் பவானி, வணக்கம் சிஸ்டர். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய பேர் மஞ்சு பிரதர், மஞ்சு. நீலாவதி செல்வன், ஹாய் நீலாவதி செல்வன், வணக்கம் சிஸ்டர். பலாப்பழம் தானா? சரி ஓகே, ஆன்சர் என்னன்னு தான் பார்த்துருவோம். பலாப்பழம்க்கான ஆப்ஷன் இல்லை, ஸோ அதனால் இலந்தை பழம், இலந்தை பழம் தான் கரெக்டு. ஆன்சர் சொன்ன எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். எஸ், இலந்த வடை அப்படி அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாக இருக்கும், அது சொல்லலை நான். இன்னொன்று ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு ரூபா பேக்கெட்டில் கிடைக்கும், இப்போ வந்து அது அஞ்சு ரூபா. அது பார்த்தீங்கன்னா குட்டியூண்டா இலந்த பழம் அதுக்குள்ளே செம்ம சூப்பராக இருக்கும். நான் அது சொல்கிறேன். பட் நீங்கள் சொல்கிறது நான் சொல்கிறது சேமான்னு எனக்கு தெரியல. நான் வந்து சென்னை தான் ப்ரோ.
Hi Suji and hi Thamba brother. Hello Sathish. இனிய இரவு வணக்கம் மக்களே. இனிய இரவு வணக்கம் பிரதர். ஓகே, கொஞ்சம் பெருசாக இருக்குது இந்த புதிர். நடுவழிய ஓய்வுக்காம் கடை இரண்டில் ஏதுமில்லை சொல், மூன்றெழுத்தில் உடுத்தலாம் உங்கள் விருப்பம். இப்போ நல்லா இருக்காங்க இந்து, thank you. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஃபீவர் தான், இப்போ பரவாயில்ல, ஆஃபீஸ் போயிருக்காங்க. ஹாய் பவி, வாங்க. என் பவி, உங்கள் டிபியில் டிபியில் இருக்கிறது நீங்கள் தானா? ஏதோ பைக்கில் பறந்துட்டுருக்கா மாதிரி இருக்குது. ஓகே, பட்டு சீலை அப்படின்னு பவி தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. சாரி, பப்புக்குட்டி சொல்லியிருக்காங்க. அவங்களை தொடர்ந்து எல்லாரும் பட்டு சீலை பட்டு பட்டுன்னு சொல்கிறீங்க. நான் சாப்பிட்டேன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டாச்சா? அப்படியா? ஓகே ஓகே இந்த சிஸ்டர். ஏன்னா அந்த இன்னொன்று இருக்குது, இழந்த அடைன்னு சொல்லுவாங்க, அடை அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்திங்கன்னா அந்த அதோட சீடோட போட்டு அரைச்சிருவாங்க, அது நல்லா இருக்காது. இது வந்து ஒரு மாதிரி மேஷ் பண்ண மாதிரி இருக்கும். இதுதான் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் இல்லையா? Okay okay. Cancer silk சாரின்னு வேறு சொல்கிறாங்க. என் மௌலி மங்.